குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை முக்கிய தீர்ப்பு வழங்கியது. இரண்டாம் உலகப் போரின் போது தடை செய்யப்பட்டதால் தீபம் மலை சார்ந்த மண்டபத்தில் ஏற்றப்பட்ட நடைமுறை மாற்றப்பட வேண்டும் என மனுதாரர் ராம ரவிக்குமார் மனு தாக்கல் செய்தார். வழக்கு விசாரணையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் நேரில் மலை உச்சிக்கு சென்று ஆய்வு செய்ததுடன் அனைத்து தரப்பினரின் வாதங்களும் முழுமையாக கேட்டறிந்தார். இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் வக்ஃபு வாரிய கருத்துக்களை கேட்ட பின் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தடை இல்லை என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை முக்கிய தீர்ப்பு வழங்கியது. இரண்டாம் உலகப் போரின் போது தடை செய்யப்பட்டதால் தீபம் மலை சார்ந்த மண்டபத்தில் ஏற்றப்பட்ட நடைமுறை மாற்றப்பட வேண்டும் என மனுதாரர் ராம ரவிக்குமார் மனு தாக்கல் செய்தார். வழக்கு விசாரணையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் நேரில் மலை உச்சிக்கு சென்று ஆய்வு செய்ததுடன் அனைத்து தரப்பினரின் வாதங்களையும் முழுமையாக கேட்டறிந்தார். இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் வக்ஃபு வாரிய கருத்துக்களை கேட்டபின் தீபத்தூணில் தீபமேற்ற தடை இல்லை என நீதிபதி தெரிவித்துள்ளார்.